இது ஒரு வெக்கங்கெட்ட வயல். பொம்பளை பிள்ளை சட்டி எடுக்குது போட்டு வாரம் கண்டி. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு எங்கே போய்க்கொண்டிருக்கேன்டா, என்ன கண்ணனால் ஆசை கந்தான பேர்ட்ஸ் பார்க் பார்க்க போகணுமெண்டு. அது இன்றைக்கு நிறைவேறிட்டு நான் இன்றைக்கு போய்க்கொண்டிருக்கேன் பேர்ட்ஸ் பார்க் பார்க்கறதுக்கு. வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முதல் சேனலுக்கு புதுசாக வந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க வீடியோக்கு போவோம். பண்டா ஒருத்தர் நிற்கிறார். ஆக்களை கவர்றதுக்கு எப்படி இது வச்சிருக்கணும்னு பாருங்க. பஸ் உண்டு. முன்னுக்கு பெரிய போட் ஒன்று இருக்குது, பேர்ட்ஸ் பார்க்குன்னு சொல்லி. இங்கே பறவைன்ற படமும் போட்டு கிடக்கு என்று சொல்லி போட்டு பூனை பிள்ளையாரும் வச்சிருக்கணும். இதெல்லாம் கொக்கு எல்லாம் கிரிச்சு இது வச்சிருக்கணும். ஃபுல்லாகவே சுவரில் ஓவியங்கள்லாம் செய்து வச்சிருக்கணும். இந்த வடிவாத்தான் செய்திருக்கணும். இங்கே குதிரை எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே ஆந்தைய வைடாங்கல்ல போடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இங்க அப்படியே முன்னுக்கு ஒரு கொய்க்கா ஆஃபீஸ் நிக்குது. மக்கோவை பஞ்சவர்ண கிளியன்னு சொல்லுவோம், அது மக்கோ. இவங்க சாப்பிட்றார். தண்ணி குடிக்குது. எல்லாரும் கை வைக்க கடிக்கல, நான் கை வைக்க தான் கடிக்க. எக்லிட்டர் என்ன மாதிரி எப்போ உங்க இனத்துக்கு வால் முளைக்கும்? எக்லிட்டர் ஒட்டி பொந்துக்களால தான் கடிக்குதாரு தெரியும். இந்த விட பச்சை கிளி நிக்குது. சொண்டு சிவப்பு, இது பச்சை. அப்படியே இஞ்சால போனா இஞ்சால ஒரு கிளி இருக்குது. இது இந்தோனேஷியன் கிளி. என்ன கலர்களை பாருங்க, பச்சையும் கடும் நீலமும். ரெண்டு லவ் பண்ணி கொண்டிருக்கிறேன். என்ன செய்றீங்கள்?
இல்ல, அபூர்வ சகோதரர் படத்துல உலகநாயகன் வச்சிருந்த அந்த கிளி நிக்குது. அது கப்பிள்ஸா நிக்கணும். என்னடா என்னடா அடி to, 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 to. இங்க கதைக்கிறது கேக்குது. என்னடா என்னடா? எப்படி கேக்குது?
කාලේ 40.
மட்டும் இல்ல, இங்க நெருப்பு கோழின்னு நிக்குது. டேய், என்ன உன்னை சிங்கிள் விட்டுட்டாங்க. இங்க ஆளை தனியா விட்டாச்சு. டேய் டேய் மச்சான் போட்டுரு. அவர்கிட்ட சோடி அங்க நிக்கிறார். உங்களுக்கு தெரியுதா? இங்க ஆள் கிட்ட வந்துட்டார். இங்க ஆப்பிரிக்கன் லவ்பர்ட்ஸ் நிக்கணும். ரெண்டு வயலட் ப்ளூ, ஒரு பஜ்து, இல்லைங்க ஆப்பிரிக்கன் கிரீன், கிரீன் ஆப்பிரிக்கன். நான் கூகுளில் பார்த்த மயில் இங்கே நிற்கிது நேரா. ஒரு ஃபீமேல் வெள்ளை. இங்கே மச்சான் என்னடா உனக்கு பால் இல்லை, நல்ல நீளமா இருக்குது, அரவாசியை காணையில இங்கே போற தனியே. இன்னும் சொந்தக்கார விட்டுட்டு வந்துட்டியா போல. இதெல்லாம் வெளிநாட்டுல இருந்தா கொண்டு வந்திருக்கணும் போல நடக்குது. இங்க பாருங்க, என்ன கண்டுட்டு தோகையை விரிச்சு காட்டுது.
මෙතන
මෙතන ඇවිල්ලා ගන්න. නංගි කට තියන්න එපා.
தோகையை விரிச்சு மயில் ஆடிக்கொண்டு நிக்குது பாருங்க. பக்கத்துல இருந்து பாக்குறேன். இஞ்சால ஒரு தங்கச்சி மயில் மயில்ன்றா. இதுலேயும் ஆப்பிரிக்கன் கிரே தான் நிக்குது. கோழியை பாருங்க, என்ன கோழின்னு இதுல பேர் வேணும் எழுதி போட இல்லை. இங்கே அவற்றை ஃபீம் பேர்டு நிக்குது, பேர்டு கலர் இல்லை. சோடி நிக்கணும். மயில பாருங்க, ஆனை பாருங்க என்ன வடிவண்டு.
இங்கே பாருங்க அப்படி என்னடா கீழே நெட் அடிச்சு கிடக்கிறதுல வியூ தெரியுதுல்ல, அதான் இந்த பக்கத்தால் காட்டுறேன். மேலேயும் ஏதோ கிளி இருக்குது, அதான் பார்க்கறத போய்க்கொண்டு நிற்கிறேன். என்னென்னு போய் பார்ப்போம். எக்லேட்டர் சோடியா நிற்கிறேன், போய் பார்ப்போம். எக்லேட்டர் லவ் பண்ணி கொண்டு நிற்கிறேன். லவ் பண்ணி கொண்டு வந்தேன், என்ன கண்டுட்டு விட்டுட்டு ஓடிட்டேன். நான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன், நீங்கள் லவ் பண்ணுங்கடாடி. இஞ்சாலையும் ரெண்டு பேர் இருக்கணும், ஓடிச்சோன்னு இருக்கணும். கிட்ட வந்துட்டார். டேய் இங்க வாடா, கடிக்காத அண்ணா, கடிக்காத, இங்க கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, வா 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 வா. என்னடா அங்கே லவ் பண்ணி நம்ம என்ன பார்த்துட்டு டே. ரெண்டு மணிப்புறா மேய்ஞ்சு கொண்டு நிற்கிது. இது ஒரு வகையான கிளி நிற்கிது. எல்லாம் டிஸ்கவரி சேனல்ல பார்த்தது இன்றைக்கு நேராக பார்க்குறேன். நிக்குது. என்னடா கதைக்கிறியா? ஓ சாப்பிட்டியா? சாப்பிட்டியாடா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? எனக்கு தமிழ் தான் தெரியும். சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? டேய் மச்சான், மச்சான், டேய் கிட்ட வா, கடிச்சு போடாத, கடிச்சு போடாத, கிட்ட வா, இங்க வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வாடா, டேய் கிட்ட வா. லட்சணா தான் கூட்டிட முடியாம போயிட்டு. கிட்ட வா, கதைக்கிற கிளி. இது ஒரு பக்கம் கிட்ட வயல் பொம்பளை பிள்ளை என்ன சட்டையை எடுக்குது, போட்டு வாரம் கண்டிக்கிறேன். நான் வந்து கதைக்கிற கிளி எனக்கு கிட்ட வந்து சட்டையை பிடிச்சி இழுக்கிறீங்கோ. இது வந்து கண்டிக்கிளி ரொசல்லாண்டு நெக்கிறேன், பெரும்பான்மை அதுவாக தான் இருக்கும் நெக்கிறேன். இவையில் கொஞ்சம் கூச்ச சுபாவம், உங்களை கண்டுட்டு மேலே ஓடினா. லவ் பண்ணி வேண்ட, லவ் பண்ணினோம் இல்லை போட்டு வாரம். நீங்கள் சந்தோஷமா இருங்கோ சாப்பிட்டு கொண்டு. அங்கால என் பார்க்க கிடக்குது ரொசல்லா. இதெல்லாம் இந்தோனேஷியன் கிளியன்ட் தான் நினைக்கிறேன். லட்சணா கேட்டால் தெரியும், லட்சணா வரையில.
பாருங்க, குடையல் போட்டு அப்படி அழகான வியூ ஒன்று இருக்கண்டு வடிவான காட்சி. சங்கோனியா நிற்கிறேன். சங்கோனியா என்னடா ஆடுது? இங்க ரெண்டு பேர் இங்க எங்களை கண்டுட்டு கிட்ட வருது. என்னடா இந்த ஆக்கள் வந்து வந்து எல்லாரும் ஆக்களோட செட் ஆயிட்டு இங்க ரெண்டு பேர் லவ் பண்ணி கொண்டிருக்கணும். இங்க பாருங்க, சங்குனியா ஆப்பிரிக்கன் கிரே. இஞ்சால பாருங்க மக்கோ கம்பியில ஃபோக்கஸ் பண்ணதில்ல, ஃபோக்கஸ் பண்ணிட்டு நிற்கிற முழு பேர்ட்ஸ்லையும் படங்கள், இங்கே நிற்கிற முழு பேர்ட்ஸ்ல படங்கள் இது எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்கன்னா. இங்கே பாருங்க, நீல கலர்ல இது இந்த பேரண்டா, இந்த பேரையும் மறந்துட்டேன். இது லட்சணா வச்சிருந்தவர். இது இந்தோனேசியன் லொரிக்கிட்டேன்னு சொல்றது. இங்க ரெட் லொரிக்கிட். எப்படி வடிவா இருக்கு ஆக்கள். ரெண்டு பேர் அபூர்வ சகோதர கிளியெல்லாம் ரெண்டு பேர் நிக்கணும் சோடியா. இந்த கிளி தான் பார்க்கணும்னு நினைச்சு கொண்டு இருந்தேன் நான், இது பார்த்துட்டேன். லவ் பண்ணி கொண்டிருக்கணும். டேய் மச்சான், என்னடா செய்கிற பப்ளிக் பிளேஸ்ல? டேய் டேய் ஃபோக்கஸ் ஆகுதில்ல. டேய் மச்சான், என்ன லவ் பண்ற பக்க பப்ளிக் ஆக்கள் வந்து ஒன்று இருக்க இடத்துல ஓடுங்கடா. இவங்க மக்கள் ஒரு வகை. இந்த மூணு பேரா நிக்கணும். ஒரு ஆள் தனிக்காட்டு ராஜா. இல்ல, மீன் பாக்கிருக்கான், அதுதான் பார்க்க போய் கொண்டிருக்கிறேன்.
பெரிய கப்பீஸு, கோல்டு பீஸ். இங்கே ஜெயங்குராமி, டெட்ரா. இது ஜப்பானு சான்னு சொல்லிவிட்டு உங்களை ஜப்பானாலே கொண்டு வந்து விட்டான். குளத்துக்கு நிற்கிறேன். இங்கே காஃப், கொய் காஃப். இதுலேயும் ஒரு பெரிய ஜியங்குராமி ஒன்று நிற்கிது. இங்கே ஃப்ளவர் கோன். இங்கே அலிகேட்டர் நிற்கிது, அலிகேட்டர் ஃபிஷ். இங்கே குராமியல். ஏஞ்சலு. இங்கே பிரானா பாகு. இங்கே கோல்டு ஃபிஷ் எல்லாருக்கும் பிடிச்ச தங்க புஷ்பம். இங்கே ஒஸ்கார். என்று பாருங்க, உங்களுக்கு கலர் மயில் நிற்கிது. இதில் தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாரு, டேய் டேய். ஆ சரி, காணும், போஸ்ட் கொடுத்தது காணும். உங்களை போ. பாருங்க அப்படி கலர் உண்டு. இது ரொசல்லா. ஏய், ஏன்டா கடிக்கிற? என்ன கதைக்கிறான்? இங்க சங்கோனியா. டேய், என்ன ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை கொண்டு வந்து ஒண்டா விட்டுருக்கணும். இது எங்க நார்மல் கிளியில மஞ்சள் கிளி ஆம்பளை கலப்பில் காலத்தில் ஆரம் பெறும், பொம்பளைக்கு காலத்தில் ஆரம் பெறாது. இது ரெண்டுமே பொம்பளை இல்லை. அவர் படிக்கும் தான் சிவப்பு இருக்குது. செட்டி அப்படிங்க கையில் வச்சிருந்தா வித்த ஆட்டிக்கொண்டு நிற்கிது. போட்டுருவன் மண்டையை பற்றி. ஆ, என்ன கடிப்பியோ? கடிப்பியா? கடிப்பியா? விட்றா. எப்படி வடிவான கோழி. அவற்றை பேடை பாருங்க, வடிவு இல்லையான ஆம்பளை தான் வடிவு எல்லாத்துலேயும். ரெண்டு ரெண்டு சண்டை பிடிக்க போயினுமா? நம்மளோட லவ்வர்ஸ் தெரியுமா நினைக்கிறேன். இதில் தண்ணி நண்டுங்களை பார்த்து நிற்கிறார். என்னடா தனி கட்டுறாயாவா நீ? வடிவான கலர், நீலமும் கருப்பும் வெள்ளை நாவலும் இருக்குதா இல்லை. நம்மளோட பச்சை கிளி மாதிரி ரெண்டு பேர் இதோ கதைக்குது பார்த்து.
Yesterday went to hostel. Then stayed home. 2 weeks no lectures, I think.
இஞ்சாலேயும் மணித்தேரா.
அதே மாதிரி மூன்று பேர் நிற்கணும். அது மட்டும் இல்லை, கோழியெல்லாம் நிற்கிது. போலீஸ் கேப் கோழி, இங்கால பெண்டம் அது நிற்கிது. இங்காலையும் அந்த போலீஸ் கேப் கோழி நிற்கிது. இங்கால பஞ்சு கோழி நிற்கிது. சில்கி சண்டை பிடிச்சு நிற்கிது. கபீபி கம் டு என்ன இடம் இது? என்ன இடம்னு மறந்துட்டேனே. கந்தானே. இங்கால டைனோசர் இருக்கு, டைனோசர் இருக்குன்னு பார்க்க வந்தாங்க. இல்லை.
லிது நில்லுங்க, காணாம போயிடாங்க.
சின்ன தங்கச்சி ஏற முடியாம வர. ஆனா டைனோசர் நானும் இதை உண்மையை நினைச்சேன். கடைசியா ஒரு சிலையை செய்து வச்சு விட்டாங்க. டைனோசர்ட்ட முட்டையா? டைனோசர் நிக்கிதான். கபீபி கம் டு கந்தானே.
කොහොමත් 20 පහු වෙනවා.
உண்மையா ஒரு நல்ல பிளேஸ் தான் சொல்லணும்னா. இங்க டைனோசர் நிக்குது. கடிச்சிடாமல் நில்லு, அப்படியே நில்லு, பத்தேக்க வந்துடாத. உண்மையா பிரியோசனம் வந்தீங்கன்னா பார்க்க முடியாத எல்லா கிளி வகையும் இங்க பார்க்கலாம். நல்லா இருக்கு. நான் கரை நாள் வரணும்னு நினைச்சு கொண்டு வந்தேன். ஒரு மாதிரி நான் இன்றைக்கு வந்துட்டேன்னு பார்க்குறேன். வாழை மரங்கள் நிக்குது பாருங்க, எப்படி வடிவான வாழை மரங்கள். எல்லாரையும் உள்ள வந்து கையில் எடுக்கணும்னா இன்றைக்கு வராதாம். கன பேர் வந்து உள்ள விரட்டி போட்டுட்டோமா. இப்போ வெளியில போற வழியில ஒன்று இருக்கோம், அதை போய் எடுக்கட்டும். வாடா. வருது இல்லை. இப்போ கடிக்க நிக்குது. எந்த பெருசு பாருங்க, ஒரு பருந்து நல்லாவு. உள்ள வரைக்கும் சொன்னவா ஒன்றும் கையில வராத, நீங்க எக்ஸிட்ல போய் அதுல எடுங்க. நீங்க லெவனுக்கு நிக்கிறேன், அதுல போயிட்டு எடுப்போம். குய் குய் நிக்கிறோம்.
தங்க ஓ ஓ மெக். என்ன மண்ணுன்னு சொல்லுறது, மொஸ்கோன்னு சொல்லலாம் இந்த வார்த்தை. என்னடா என்னடா என்ன நடந்து போறீங்க? தண்ணி இல்லையா உங்களுக்கு? ரெகுலேட்டர் இங்கால மூன்று பேர் நிக்கணும். இங்க நீலமும் மஞ்சளும் மக்கோ நிக்குது பாருங்க, சாப்பிட்டு கொண்டு. சங்கோனியா பாருங்க, சாரி இதை பாருங்க, ரிங் நெக்க நீலம். இங்க நீலம் வெள்ளை நிக்குது. இஞ்சால நிக்குது சாம்ப கலர்ல எல்லாம் நிக்குது. சாம்பெல்லாம் இன்றைக்கு தான் பார்க்குறேன் முதல் முதல். இங்கே மஞ்சள், இங்க மஞ்சள் ரிங் நெக். இந்தியன் கோழி ஏதோ ஒரு பேர் உண்டு. இது எங்க யாழ்ப்பாணம் ரஜீவன் அந்த ஃபார்முக்கு போகிறது, அதில் இது தெரியும் எனக்கு. டேய் என்ன களைச்சிட்டீங்களாடா வெயிலுக்கு, அடிக்கிற வெயிலத்துக்கு? இங்கே வாங்க, எழும்பி வாங்கடா முன்னுக்கு. டேய் வாங்கடா வாங்கடா. ஆ எழும்பிட்டு நான் கூப்பிட்டு கிட்ட பாருங்க எப்படி இருக்கண்டு. என்னடா கடிப்பியா? கடிச்சா சொண்டு கை பறந்தான். நாக்கில் பழகிட்டா கேக்கிட்டி இங்கே ஆடுது. என்னடா வித்தையெல்லாம் காட்டுறான். ம் ம், ம். ம்.
அது ஒண்ணும் செய்யாது.
என்ன சரி கிட்டாக்கு எடுத்த நீங்க? போடு போடு போடு. ஆ, போடு. நீயும் போடாங்க சங்கோனிங்க. சங்கோனி நீயும் போட. இல்ல இது படிக்கு. இல்ல சாப்பாடு இருக்கு. வா. வாடா.
கீழே வாங்க, போங்க. இங்க வாங்க.
வாடா.
இங்க வாங்க, ஹைக்கு வாங்க, ஹைக்கு வாங்க, ஹைக்கு வாங்க.
வாவங்க. ம், வா. நீ டான்ஸ் அடிக்கணும் பாரு. ம். வா வரு.
வெளியெல்லாம்
ம்.
இங்க வா. மற்ற பண்ண இருக்கு. இது சிவப்பு. ரெண்டு தான். டேய், கீழே அடிக்கிற, மேல வா, அவன் சாப்பாடு இருக்குது. இவன் மோசமானவனாச்சே. இங்க இரு, சிவப்பையும் இருக்க தாங்க. நீ கீழே வேற தாட்டு. சிவப்பு இருக்க பண்ணிட்டாங்க. சிவப்பு இருக்க பண்ணிட்டாங்க.
வா வா, இங்க வா. இல்லை இல்லை, ஒன்றும் செய்யாது.
நீ இந்த நீளத்தை தாங்க அப்ப. இந்த நீளம்.
வீட்டுல போமா.
இந்த கை பண்ணிட்டு கிரிக்கெட் இருங்க.
நீ வாங்கல, பேசாம இரு.
சிவப்பு பொம்பளையோட தெரியுது, அனைவரும் ஆம்பளையா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். நிக்கிறது பாருங்க. வா. வா. அடுத்த டார்லிங் வந்துருந்தேன்.
அவன் பொல்லாதவன்.
வீடியோ கட் பண்ணுங்க சொல்லுங்க. அவரே கட் பண்ணுங்க. இவரை விட்டுருங்க. விடுங்க. ஏன் இங்கே கையில் ஒரு ஆள், இங்கே கையில் ஒரு ஆள் இருக்கு.
ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. இந்த கைக்கும் சாப்பாடு போடணும்.
ம். வாடா. இங்க பாருங்க, தெரியுதான்னு தெரியல. போகிற வழியெல்லாம் பூக்கள் பூத்து இருக்குது. பாப்போம் அங்கே இருக்குதோ இல்லை முடிஞ்சுதோன்னு. பார்க்க வந்து நாங்கள் மஞ்சள் பூ, இந்த நாவல் பூ எல்லாமே கொட்டி முடிஞ்சிட்டு தான். அதால் நாங்கள் இப்போ திரும்பி போகிறோம். இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.